அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம் வாழ்க்கையில் இனிக்கும் விழாவாக கருதப்படும் திருமண விழாவை பற்றி ஆரம்பம் முதல் திருமணம் முடியும் வரை உங்கள் அனைத்து சுபகாரியங்களும் இந்த ஒற்றை காணொலியில் உங்களுக்காக வழங்கியுள்ளோம். பொதுவாக நம் திருமண வாழ்க்கையில் திரு என்பது தெய்வத்தன்மை என்பதும் மணம் என்பது இணைதல் என்பதும் பொருள். அதாவது இரண்டு இதயங்கள் இணைவது என்று பொருள் கூறுகிறது. திருமணத்தின் முக்கியமான நோக்கமே உண்மையாக வாழ்வது. இதனால் தான் வள்ளுவர் போன்ற பெரும் சான்றோர்கள் இதனை இல்லறம் என்று அழகாக வகுத்தார்கள். விட்ட அதாவது குழந்தைகளை உருவாக்கிவிட்டு அந்த குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை அறிமுகப்படுத்தி அவர்களை நல்ல தரம் தலைமுறையில் வாழவிட்டு படிப்படியாக இல்லற வாழ்க்கையை அவர் கையில் ஒப்படைத்துவிட்டு தன்னை விடுவித்து கொள்வது வானப்பிரஸ்தம் என கூறப்படுகிறது. குடும்பத்திலிருந்து முற்றிலுமாக தன்னை நகர்த்தி கொள்வதை இந்த சந்நியாசம் என்று கூறுவார்கள். பொதுவாக திருமணம் ஏன் நடத்தப்படுகிறது என்று இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். இறைவன் படைத்திருக்கும் ஒவ்வொரு உயிரினங்களும் தனித்துவமானது. உடல் தொடர்ந்து வாழ உயிர் தேவைப்படுகிறது. இப்படி உயிர் பெற்ற உடல் தனக்கு தேவையானதை நிறைவேற்றி கொள்ள இன்னொரு உயிருடன் கூடிய உடல் தேவைப்படுகிறது. அப்படி இரண்டு பேரும் இணைவதுதான் வாழ்க்கையின் ஆரம்பம். பொதுவாக திருமணத்தின் போது தாலி கட்டும் போது ஒரு மந்திரம் ஒன்று வரும். மாங்கல்யம் தந்துனானே மகஜீவன ஹேத்துனோ. இந்த மந்திரத்தின் பொருள் அதுவே மூன்று திருமண திருமணத்தின் நோக்கம் ஒன்றுதான். ஆண் பெண் மகிழ்ச்சியுடன் இணைதல் அதுவே முக்கிய நோக்கமாகும். திருமணத்தில் சடங்குகள் சாம்பிராயங்கள் மாறுபட்டு இருந்தாலும் நோக்கம் ஒன்றுதான். பெண்ணிற்கு ஆண் இல்லை, ஆணிற்கு பெண் என்று என்பது ஒரு வரமாக இந்த திருமணத்தில் கருதப்படுகிறது. திருமணத்தின் நோக்கம் எனப்படுவது மகிழ்ந்தால், அன்பாக இருந்தால், ஒன்றோடு ஒன்று இணைதல், இவை இரண்டும் நீங்கள் கொண்டு போகிறது. திருமண பந்தம் இரண்டு மனங்கள் இணையாது திருமணம் சிறக்காது. திருமணங்கள் நடைபெறும் போது பல திருமண பொருத்தங்கள் பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கப்படும் பொருத்தங்களில் நட்சத்திர பொருத்தம், பெயர் பொருத்தம், நாள் பொருத்தம் என பல பொருத்தங்கள் பார்க்கப்படுகின்றன. அப்படி பல பொருத்தங்கள் கூடி வந்தாலும் மனப்பொருத்தம் என்பது கூடி வரவில்லை என்றால் திருமண பொருத்தத்தில் ஒரு அர்த்தமே இல்லை. இதைத்தான் நம் கண்ணதாசன் அவர்கள் சிறந்தவையாக பாடியிருப்பார். கடவுள் அமைத்து வைத்த மேடை அதுவே கல்யாண மேடை, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவான் என்று. இரு உடல்கள் இணைவதற்கு காமம் முக்கிய பங்கு வகிக்கிறது. காமம் இரு உடல்களை இணைக்க மட்டுமே தேவைப்படுகிறது. அதை முழுமையாக வாழ்க்கையில் கொண்டு வர முடியாது.
அது ஒரு பாதியே ஆகும். இந்த காமத்திற்கு மரியாதை அளிப்பதே இந்த திருமண பொருத்தம் ஆகும். திருமண பொருத்தத்தில் முக்கியமானது மனப்பொருத்தம். இந்த மனப்பொருத்தம் எங்கேயோ பிறந்த ஆண்களும் எங்கேயோ பிறந்த பெண்களும் மனதார இணைகிறார்கள். தின மனப்பொருத்தம் என கூறுகிறோம். இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு திருமணத்தை விட்டால் வேறு எப்படி வேண்டுமானாலும் நம்மால் வாழ முடியாது. திருமணத்தில் வாழ முடியாவிட்டால் வேறு எங்கேயும் வாழ முடியாது. அந்த வாழ்க்கை மிக கடுமையாக இருக்கும். திருமண நிகழ்வுகளில் நடைபெறும் என்னவென்றால், முதலில் நிச்சயதார்த்தம் நடைபெறும். அதற்கு பிறகு சாந்தி முகூர்த்தம் நடைபெறும். அதற்கு பிறகு பிள்ளை பேறு நடைபெறும். இப்படி அனைத்து நிகழ்வுகளுமே திருமண நிகழ்வுகளே. திருமண நிகழ்வுகளை ஒவ்வொரு அதாவது திருமண சடங்குகள் ஒவ்வொரு இனத்தவரும் ஒவ்வொரு மரியாதையாக நடத்துகிறார்கள். சடங்கு முறைகள் பிற்காலத்தில் முறையாக இருந்தது. தற்போது முறையான சடங்குகள் யாரும் இந்த திருமணத்தில் பின்பற்றுவது கிடையாது. இப்படி முறையாக அந்த திருமண சடங்குகளை நாம் பின்பற்றி வந்தால் நம் சகு நம் சமூகத்தினரை உயர்வாக கருதுவார்கள். திருமணத்தின் போது ஏதோ கல்யாணம் நடக்கிறது என்று அவசர அவசரமாக இந்த சடங்குகளை மதிக்காமல் ஏதோ நாம் தெரிந்தது போல செய்து வருகிறோம். நாம் இந்த திருமண சடங்குகளை முறையாக செய்தால்தான் நாம் அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த சடங்குகள் என்னவென்று முழுமையாக தெரியும். பொதுவாக இந்த திருமணங்களில் பந்தல் நடும் விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். பந்தக்கால் அதாவது முகூர்த்தக்கால் நடுவது ஆகும். இந்த முகூர்த்தக்கால் மணமகன் வீடுகளிலும் மணமகள் வீடுகளிலும் கல்யாணம் நடக்கும் வரை இருக்கும். இந்த முகூர்த்தக்கால் நல்ல நாட்களிலோ அல்லது முகூர்த்த நாட்களிலோ பிரம்ம முகூர்த்தத்தில் நடைபெறுகிறது. இதற்கு தேவையான மரம் பூவரச மரம் மற்றும் முருங்கை மரத்தை இலைகளை அகற்றிவிட்டு கிளைகளையும் அகற்றிவிட்டு பூ, பழம், தானியம், பழ வகைகள் மற்றும் பூஜைக்குரிய பூஜை ஜாமான்கள் அனைத்தும் வைத்து பிள்ளையார் வைத்து வழிபடுகிறார்கள். மரத்தின் நுனியில் பூ, பன்னிரண்டு மாவிலைகள், மஞ்சள் இவை அனைத்தும் சேர்த்து கட்ட வேண்டும். மேலும் விநாயகர் விநாயகருக்கு முன்பாக தேங்காய் உடைத்து தீபாராதனை காட்டி இவ்வாறு வழிபட வேண்டும். பின்பு இரு வீட்டார் இறப்பு சார்ந்த கெட்ட காரியங்களில் இரு வீட்டார்களும் கலந்து கொள்ளக்கூடாது. திருமணம் முடியும் வரை பந்தக்கால் நடும் விழா முடிந்த பிறகு பந்தலுக்கு வாழை மரம் கட்டுவது மிக அழகான நிகழ்வாகும்.
திருமண பந்தலில் வாழை மரம் கட்டுவது நம்முடைய கலாச்சாரத்திற்கு மிக அழகான எடுத்துக்காட்டாகும். அதாவது இந்த வாழை மரம் நீ வாழை இலை, நீ உண்ண பழம், பூ இவற்றை கொடுக்கிறது. மற்றும் நாம் இறந்த பிறகு நமக்கு பூ கட்டுவதற்கு நாராகவும் பயன்படுகிறது. அதுபோல இந்த வாழை மரமானது தன்னை அழித்து கொண்டு பிறகு வரும் சந்ததியினருக்கு வழிவிடும் ஒரு பெரிய மரபு கொண்டது ஆகும். இதற்காகத்தான் நாம் பந்தலில் வாழை மரங்களை கட்டுகிறோம். ஒரு வாழை மரத்தை நட்டால் அது வாழையடி வாழையாய் வாழ்ந்து கொண்டே இருக்கும். வாழை மரம் ஒரு பெண்ணுக்கு நிகரானது. இந்த வாழை மரம் மிகவும் மக மதிக்கத்தக்கது ஆகும். அடுத்ததாக தாலி செய்யும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. நல்ல நாளாக பார்த்து நமது பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ பெண்கள் வீட்டில் தங்களுடைய பொற்கொள்ளரை சந்தித்து பாரம்பரிய அதாவது பாரம்பரிய பொற்கொள்ளரை சந்தித்து இந்த தாலி செய்ய மணமகன் மணமகள் விட அனைவரும் இணைந்து நண்பர்கள் இணைந்து சென்று இந்த பெண்ணிரு பொன்னிருக்கு சம்பவத்தை செய்வார்கள். அதாவது தாலி செய்யும் நிகழ்வாகும். அந்த பொற்கொள்ளரை தாலி செய்து அந்த தங்கத்தால் ஆன தாலியை செய்து வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, வாழைப்பழம், தேங்காய், மஞ்சள், சிகப்பு போன்றவற்றை தட்டு நிறைய வைத்து மணமகனிடம் கொடுப்பார். அவர் அந்த அவர் அதை அதை பூஜை அறையில் வைத்து சாமி படங்களுக்கு முன்பு பரிகாரங்கள் பூஜைகள் செய்து பிறகு திருமணத்தின் போது அதனை வெளியே எடுப்பார். இப்பொழுது இந்த பழக்கம் அழிந்துவிட்டது. இப்பொழுது நேரடியாகவே சென்று கடைகளுக்கு அவர்களே அந்த தாலி வாங்கி கொள்கிறார்கள். இந்த மரபு முற்றிலுமாக கைவிடப்பட்டது. அடுத்ததாக களப்பரப்பு, அதாவது ஆண் வீட்டார் மற்றும் பெண் வீட்டார் திருமணத்தை உறுதிப்படுத்துவது இந்த நிகழ்வாகும். திருமணம் உறுதியான பின்பு பெயர் திருமண பெண்களுக்கு மகன் வீட்டார் பூ, பழம், வஸ்திரம் இந்த வஸ்திரத்தை விரித்து இந்த மங்கள பொருட்களை அதனுள் வைத்து அனைத்து வீட்டார்களும் ஒன்று சேர்ந்து கலந்து உருவாடுவது இந்த களப்பரப்பு, அதாவது பெண் உறுதி நிகழ்வு எனப்படும். அடுத்ததாக அரசாணை கால நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது திருமணம் நடைபெறும் போது அரசருக்கு அழைப்பு விடுவது எனப்படும். தற்போது அரசருக்கு எங்கே போவது? இந்த நிலை மாறி தன் குடும்பத்தில் முக்கியமான ஒருவருக்கு இந்த அழைப்பிதழ் வைக்கப்படுகிறது. அடுத்ததாக காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெறுகிறது. ஆண்மகனுக்கு வலது கையிலும் பெண்களுக்கு இடது கையிலும் கட்டப்படுகிறது. ஆண்களுக்கு தெய்வம் காக்கிறது, பெண்களுக்கு ஆண் காப்பாக விளங்குகிறார். இதுவே காப்பு கட்டும் நிகழ்வாகும்.
அடுத்ததாக முளைப்பாரி நிகழ்வு நடைபெறுகிறது. நவதானியங்களை சேகரித்து மூன்று நாட்களுக்கு முன்பே அதனை முளைக்கச் செய்வார்கள். அந்த மூன்று நாட்களில் முளைத்து வெளியே வரும். இதனைத்தான் நாம் முளைப்பாரி என்று கூறுகிறோம். இதனை திருமண வீடுகளில் நாம் காண முடியும். மற்றும் சுப நிகழ்ச்சிகளிலும் இந்த முளைப்பாரி வைக்கப்படுகிறது. அடுத்ததாக தாரை வார்த்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது தன் மகளை தாரை வார்த்து கொடுப்பது. விரிவாக சொன்னால் மணமகன் கையில் மணமகள் கையை பிடித்து வைத்து தன் மகளை உங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கிறேன் என்று கூறுவார்கள். இனிமேல் இந்த மகள் உங்களுக்கு மனைவி, உனக்கு முழு அதிகாரம் உங்களுக்கே புரியும் என்று சொல்வார்கள். இதையே நாம் தாரை வார்த்து கொடுக்கும் நிகழ்வு என்று கூறுகிறோம். அதாவது மணமகள் என்பவள் செல்வமாகும், மணமகன் என்பவன் காப்பவன் ஆகும். செல்வத்தை காப்பவன் என்று பொருள். இந்த மகளை நீங்கள் செல்வம் போல் கருதி காக்க வேண்டும் என்பது இந்த தாரை வார்த்து கொடுக்கும் நிகழ்வின் ஒரு அடையாளமாகும். இதற்கு கன்னிகாதானம் என்றும் மற்றொரு பெயர் உண்டு. அடுத்ததாக திருமணத்தன்று பெண்களுக்கு தாலி கட்டி மூன்று முடிச்சு போடுவார்கள். மணமகன் முதல் முடிச்சு கணவனுக்கு கட்டப்படுபவள் அல்லது பிறந்த வீட்டிற்கு, இரண்டாவது முடிச்சு தாய் தந்தையருக்கு கட்டப்படுபவள், மூன்றாம் முடிச்சு புகுந்த வீட்டிற்கு ஆகும். திருமணத்தின் போது ஓமம் வளர்த்தல் நிகழ்வு மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இது அக்னி சாட்சியாக இந்த திருமணம் நடைபெறுவதை குறிக்கும். இந்த அக்னியானது பாவங்களை அழித்து நல்லதை செய்யும் தன்மை கொண்டது. இந்த அக்னி மட்டுமே எதை உட்கொண்டாலும் தன்னையாகவே மாற்றிவிடும். அடுத்ததாக கலச கும்பம் வைக்கிறார்கள். இதற்கு நீரின்றி அமையாது உலகு என்று பொருள். இந்த கும்பம் இறைவனின் உடம்பு என்று கருதப்படுகிறது. இறைவன் பார்வையில் நடைபெறும் திருமணம், அதற்காக இந்த கும்பம் வைக்கப்படுகிறது. அடுத்ததாக அம்மி மிதித்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. திருமணம் முடிந்த கையோடு அந்த அம்மி மிதி அம்மிக்கல் மீது காலை மிதிக்க சொல்வார்கள். பெண்கள் எதற்கு இதை சொல்கிறார்கள் என்றால், கல்லானது மிகவும் அமைதியாக எதனையும் தாங்கிக் கொள்ளும். அதுபோல அந்த பெண்ணானவள் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் பொறுமையுடன் செயல்படவே இந்த அம்மி மிதித்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. அடுத்ததாக அருந்ததி பார்த்தல். அருந்ததி என்பதற்கு பொருள் தர்மத்தின் தீங்கான காரியங்களை செய்ய மாட்டார் என்பது பொருள். வசிஷ்டர் நட்சத்திரத்தை கூர்ந்து கவனித்தால் அருகிலேயே அருந்ததி நட்சத்திரம் தெரியும். பெண்கள் எந்த சபலமும் இல்லாமல் கன்னியாக கட்டுப்பாடுடன் வாழ்வதற்கு இந்த அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்க சொல்லுகிறார்கள்.
வசிஷ்டர் அருந்ததி நட்சத்திரம் இரண்டாக இருந்தாலும் பார்ப்பதற்கு ஒன்றாகவே தெரியும். இவ்வாறு கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக வாழவே இந்த அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்க சொல்லுகிறார்கள். அடுத்ததாக மாலை மாற்று நிகழ்வு நடைபெறுகிறது. ஆண் கழுத்தில் இருக்கும் மாலை பெண் கழுத்துக்கு இடுவார். அடுத்ததாக பெண் கொண்டு வந்த பூ, பழம், சீப்பு, கண்ணாடி, பொட்டு, துணிகள் அவை அனைத்தையும் கணவனுக்கு கொடுப்பார். தானும் இவை அனைத்து பொருட்களும் கணவனுக்கே உரிமை என்று கூறும் நிகழ்வாகும். அடுத்ததாக கைப்பிடித்து அக்னியை சுற்றி ஏழு அடிகள் வைப்பார்கள். ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பொருள். உணவு குறையில்லாமல் இருக்க, உடல் வலிமை பெற, வாழ்க்கையில் நலம் பெற, விஷ்ணு உங்களை பின்தொடர, பசுக்கள் பால் பாக்கியம் பெற, சகல சௌபாக்கியம் செல்வம் நிலை அடைய, விஷ்ணுவும் மகாலட்சுமியும் உன்னை அனுதினமும் காக்க இந்த ஏழு அடிகள் அக்னி சுற்றி வரப்படுகிறது. கடைசியாக அக்னியை சுற்றி மூன்று முறை வலம் வரப்படுகிறது. அடுத்ததாக அட்சதை ஆசிர்வாதம். வாழ்க்கையில் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ இந்த அட்சதை போடப்படுகிறது. இந்த அட்சதை அந்த அட்சதை போடுபவர்கள் நண்பர்கள், பெரியோர், பெற்றோர் அனைவரும் மனதார அர்ச்சனை போடுகிறார்கள். அடுத்ததாக ஆரத்தி எடுக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. இவ்வாறு நடைபெற்று இருக்கும் திருமணத்தை திருஷ்டி சூழ்ந்து இருக்கும். அவைகளை போக்க இந்த ஆரத்தி எடுத்தப்படுகிறது. அடுத்து மணமகள் பொங்கலிடும் நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த பொங்கல் இடல் நிகழ்வு இறைவனுக்கும் தேவர்களுக்கும் சூரியன் போன்ற தெய்வங்களுக்கும் வழிபடும் நிகழ்வு ஆகும். மணமகள் குடும்ப பொறுப்பை எடுத்து கொண்டதன் பேரில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அடுத்ததாக மறுவீடு அழைப்பு நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது மறு மணமகனின் வீட்டுக்கு உணவு சாப்பிட மகளுடன் சென்று உணவை உண்டு மகிழ்வது. இதனால் உறவு வலு வலுப்படும் என்பது இதன் நம்பிக்கையாக விளங்குகிறது. அடுத்ததாக கோயிலுக்கு செல்லும் நிகழ்வு நடைபெறுகிறது. மணமக்கள் அனைவரும் அர்ச்சனை தட்டுடன் சாமியை வணங்க இந்த வாழ்க்கை வளம் பெற இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வருவார்கள். பிறகு மணமகன் வீட்டில் இருக்கும் பூஜை அறைக்கு சென்று இறைவனை வணங்க சொல்லுவார்கள். பிறகு அவர்களுக்கு பால் அருந்த கொடுப்பார்கள். இவ்வாறு இந்த திருமண வாழ்க்கையானது சுழற்சி முறையில் நடைபெற்று வருகிறது. மீண்டும்.